யார் குற்றப்பரம்பரை? குற்றப்பரம்பரை ஏன் கொண்டு வந்தார்கள்? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கடுமையான குற்றங்கள் புரியக்கூடிய சமூகங்களை கண்டறிந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததுதான் இந்த குற்றப்பரம்பரை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எண்பத்தி ஒன்பது ஜாதிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். வெள்ளையனை எதிர்த்து கடுமையாக போரிட்டார்கள். தங்களுடைய தற்காப்பு கலையான வளரி வில்வித்தை, அம்பு எய்தல், சிலம்பாட்டம், கம்பு சுழற்றுதல், வாழ்வீச்சு இது போன்ற தற்காப்பு கலைகளால் வெள்ளையனை விரட்டி அடித்தார்கள். துப்பாக்கி குண்டுகளுக்கு பயமில்லாமல் துரத்தினார்கள். அஞ்சா நெஞ்சமுடைய இந்த எண்பத்தி ஒன்பது ஜாதியில் இருக்கக்கூடிய வீரர்கள் கட்டுக்கடங்காத காளையாக இருந்தார்கள். அதனால்தான் வெள்ளையன் குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தான். மக்கள் பதினெட்டு வயது முதல் அறுபது வயதிற்கு கீழ்ப்பட்ட ஆண்களை காவல் நிலையத்திற்கு வர சொல்லி கைரேகை புரட்டி அன்று முழுவதும் காவல் நிலையத்திலே தங்க வைத்திருந்தார்கள். ஏனென்றால் குற்றம் நடைபெறாமல் இருப்பதற்காக. இவர்கள் வழிப்பறியிலோ கொலை கொள்ளையிலோ இந்த செயல்களிலே இவர்கள் ஈடுபடக்கூடாது என்பதற்காக இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதனுடைய முதல் நோக்கமே ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சவாலாக இருந்தது. இவர்களை சமாளிக்க முடியவில்லை, எந்த விதத்திலும் இவர்களை நிறுத்தி வைக்க முடியவில்லை. அதனால்தான் குற்றப்பரம்பரை சட்டம் ஒன்றை கொண்டு வந்து காவல் நிலையத்திலே நேரடி கண்காணிப்பில் கைரேகை புரட்டி இரவு முழுவதும் அங்கே தங்க வைத்தார்கள். இதுதான் குற்றப்பரம்பரை சட்டம். இதை எதிர்த்துத்தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கடுமையாக போராடினார்கள். அதில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஒன்பது ஜாதிகளுக்கும் இவர் நேரடியாகவே இவர் தலைமையிலே பல போராட்டங்களை முன்னெடுத்தார். ஆனால் ஆங்கிலேயர்கள் செவி சாய்க்கவில்லை. எங்கும் ஆங்கிலேயர்கள் சுதந்திரமாக செல்ல முடியவில்லை. முட்டுக்கட்டை போட்டார்கள். அதில் எந்தெந்த ஜாதிகள் என்றால் பிறன்மலை கள்ளர், மறவர், அகமுடையார், நாடார், வன்னியர், பறையர், வெட்டுவான் கவுண்டர், கோனார், குயவர், குறவர், இப்படி எண்பத்தி ஒன்பது ஜாதிகளை அடையாளம் கண்டு குற்றப்பரம்பரை சட்டத்தில் சேர்த்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டம் நாளடைவில் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இந்த சட்டம் விலக்குவதற்கு கடுமையாக போராடியவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆனால் இன்று உள்ள சில ஜாதிய தலைவர்கள் முக்குலத்தோர் மட்டுமே குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருந்தார்கள் என்று நம் மீது, முக்குலத்தோர் மீது அவப்பெயரை, வீண்பழியை சுமத்துகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் வரலாற்றில் இருக்கிறது. அதில் போராடி வெற்றி பெற்றது முத்துராமலிங்க தேவர் ஐயா. அதுவும் வரலாற்றில் இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் வரலாற்றை புரட்டி பாருங்கள், உண்மை தெரியும்.